அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதராம், அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் ஆறாம் அதிகாரம் பத்தாவது இறை வார்த்தை. அவர் இறந்தார், பாவத்தை ஒழிக்க ஒரே ஒரு முறை இறந்தார், இப்போது அவர் வாழ்கிறார், அவர் கடவுளுக்காகவே வாழ்கிறார் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். இந்த உலகில் மனிதனாக பிறந்து நம்முடைய பாவங்களுக்காக மரித்து உயிர்த்து எழுந்து விண்ணகம் சென்று தந்தையாம் கடவுளின் வலப்புறத்தில் மாட்சிமையோடு வீற்றிருக்கின்ற ஆண்டவர் இயேசு கடவுளுக்காக வாழ்கிறார், கடவுளுக்காகவே வாழ்கிறார், கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றி அவர் வாழ்கிறார் என்று புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக நமக்கு சொல்லுகிறார். அன்பு சகோதராம், அன்பு சகோதரி, நம்முடைய மனித இயல்பு, ஊன் இயல்பு ஆண்டவர் இயேசுவோடு சிலுவையிலே அறையப்பட்டு ஆண்டவர் இயேசுவோடு அடக்கம் செய்யப்பட்டு விட்டதால் பாவ வாழ்க்கையை பொறுத்த மட்டில் நாம் இறந்தவர்களாக இருக்கிறோம் என்பதை மறந்துவிட வேண்டாம். இவ்வாறு நம்முடைய பாவ வாழ்க்கையை பொறுத்த மட்டில் நாம் இறந்தவர்களாக இருப்பதால் வரப்போகிற நாட்களில் தன் ஒரே மகன் இயேசு வழியாக நம்மை பாவத்திலிருந்து விடுதலை செய்த அந்த கடவுளுக்காக மட்டும் வாழ வேண்டும், அந்த கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றி வாழ வேண்டும் என்று சொல்லி புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக நமக்கு அழைப்பு விடுக்கிறார். எகிப்திலே அடிமைகளாக வாழ்ந்த இஸ்ரவேல் மக்கள் அடிமை தலையின் கொடுமையை தாங்க முடியாமல், வேதனையை தாங்க முடியாமல், அந்த பாரத்தை தாங்க முடியாமல் கடவுளை நோக்கி கதறுகிறார்கள். உன்னத கடவுள் இஸ்ரவேல் மக்களின் அழுகுரலை கேட்டு இஸ்ரவேல் மக்களை எகிப்தின் அடிமை தலையிலிருந்து விடுவித்து கானான் தேசத்தை அவர்களுக்கு இலவசமாக கொடுத்து அந்த கானான் தேசத்தில் அவர்கள் உரிமை பேறு பெற்ற மக்களாக, சுதந்திர பறவைகளாக வாழும்படி செய்கிறார். ஆனால் இஸ்ரவேல் மக்கள் கடவுள் தங்களுக்கு செய்த எல்லா நன்மைகளையும் மறந்து வேற்று தெய்வங்களை வழிபட்டு ஆராதித்து பாவ வாழ்க்கையை தொடர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கடவுள் எகிப்தின் அடிமை தலையிலிருந்து விடுவித்த இஸ்ரவேல் குடும்பத்தில் யோசுவாவின் குடும்பமும் ஒன்று என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். யோசுவா இஸ்ரவேல் மக்களை பார்த்து சொல்லுவார், இஸ்ரவேலின் கடவுளுக்கு ஊழியம் புரிவது நல்லது என்று நீங்கள் கண்டால் இஸ்ரவேலின் கடவுளுக்கு நீங்கள் ஊழியம் புரியுங்கள், அல்லது இஸ்ரவேலின் கடவுளுக்கு ஊழியம் புரிவது நல்லது அல்ல என்று நீங்கள் கண்டால் எந்த தெய்வத்துக்கு நீங்கள் ஊழியம் செய்ய விரும்புகிறீர்களோ அந்த தெய்வத்துக்கு நீங்கள் ஊழியம் செய்யுங்கள். ஆனால் எகிப்தின் அடிமை தலையிலிருந்து எங்களை விடுவித்து இந்த கானான் தேசத்தை எங்களுக்கு இலவசமாக கொடுத்த அந்த உன்னத கடவுளுக்கு நன்றி செலுத்தும் வகையில் நானும் என் குடும்பத்தாரும் வரப்போகிற நாட்களில் அந்த கடவுளுக்காகவே வாழ்வோம், கடவுளுக்காக மட்டும் வாழ்வோம், அவரை மட்டும் ஆராதித்து அவருக்கே பணி செய்வோம் என்று யோசுவா சொல்வதாக யோசுவாவின் புத்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினான்கு பதினைந்து இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, நம்முடைய பாவ வாழ்க்கையின் காரணமாக நாம் சாத்தானின் அடிமைகளாக வாழ்ந்து கொண்டிருந்தோம், இருளிலே வாழ்ந்து கொண்டிருந்தோம். ஆனால் பரலோக பிதா தன் மகன் இயேசு கிறிஸ்து வழியாக சாத்தானின் அடிமை தலையிலிருந்து நம்மை விடுவித்து, எல்லா பாவத்திலிருந்தும் நம்மை விடுவித்து, நாம் இழந்த அந்த விண்ணக ராஜ்யத்தின் மாட்சியை நமக்கு இலவசமாக கொடுத்து மீண்டும் அந்த விண்ணக ராஜ்யத்தை நாம் உரிமையாக்கிக் கொள்ளும்படி கடவுள் செய்திருக்கிறார் என்று சொன்னால், வரப்போகிற நாட்களில் நாம் யாருக்காக வாழப்போகிறோம்? நம்முடைய வாழ்வில் நமக்கு நன்மைகளை செய்த அந்த கடவுளுக்கு நன்றி செலுத்தும் வகையில் யோசுவாவும் யோசுவாவின் குடும்பத்தை போலும் அந்த கடவுளுக்காக மட்டும் வாழப்போகிறோமா? அல்லது மற்ற இஸ்ரவேல் குடும்பத்தை போல கடவுள் செய்த நன்மைகளை மறந்து மீண்டும் பாவ வாழ்க்கையை தொடர்ந்து நாம் வாழப்போகிறோமா? அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, சிந்திப்போம். சிந்தித்து நல்லதொரு முடிவை எடுப்போம். அந்த முடிவை செயலாற்ற முனைவோம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்லுவோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் எங்களுக்கு உணவாக கொடுத்தீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா, நீர் எங்களுக்கு செய்த நன்மைகளுக்கு நன்றி செலுத்தும் வகையில் வரப்போகிற நாட்களில் நாங்களும் எங்கள் குடும்பத்தாரும் யோசுவா குடும்பத்தாரை போல் உம்மையே ஆராதித்து உமக்கே பணி செய்து உமக்காக மட்டும் வாழ்வோம், உமக்காக மட்டுமே வாழ்வோம். இந்த உலகில் உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்றி நாங்கள் வாழ்வோம். இவ்வாறு இந்த உலகில் நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாக வாழும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.